அதாவது முயன்றிடு முன்னேற்றிடு. அன்பர்களே, நம்ம வாழ்க்கையில நாம முன்னேறணும் அப்படின்னு நம்ம ஒரு சுயநலத்தோட வாழ்றோம். ஆனா நம்மை சார்ந்து இருக்கிறவங்களும் முன்னேற்ற வைக்கக்கூடிய ஒரு முயற்சியை தான் நம்மளுடைய மலர்மன்னன் அவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். இத்தனை படைப்பாளிகளுக்கும் ஒரு சாதாரண ஒரு மனிதராக இருந்து கொண்டு தன்னை மேடையில் கூட அலங்காரப்படுத்திக் கொள்ளாமல் மிக எளிமையாக இருந்து கொண்டு அனைவரையும் முன்னேற்றி கொண்டிருக்கக்கூடிய அருமை நண்பர் டாக்டர் மலர்மன்னனை இந்த மேடையில் தமிழரணி சார்பாக வாழ்த்தி மரியாதை செய்கிறேன். அவரை முன்னிலைப்படுத்தி ஒரு கவிதை. முயன்றிடு முயன்றிடு முயற்சியை தொடர்ந்திடு, முயன்றிடு முயன்றிடு முயற்சியை தொடர்ந்திடு, முடியாத மனிதரை முன்னேற்றிடு முன்னேற்றிடு, முடியாத மனிதரை முன்னேற்றிடு முன்னேற்றிடு, தொடர்ந்திடு தொடர்ந்திடு உழைப்பையே தொடர்ந்திடு, தொடர்ந்திடு தொடர்ந்திடு உழைப்பையே தொடர்ந்திடு, தோல்வியை வெற்றியாய் ஆக்கிடு மாற்றிடு, தோல்வியை வெற்றியாய் ஆக்கிடு மாற்றிடு, நன்மை செய்யும் மனிதனுக்கே நன்றியை கூறு, நன்மை செய்யும் மனிதனுக்கே நன்றியை கூறு, நயவஞ்சக மனிதரிடம் விலகியே வாழு, நயவஞ்சக மனிதரிடம் விலகியே வாழு, உன்னை உயர்த்தும் தோழரிடம் நட்பு கொள்ளு, உன்னை உயர்த்தும் தோழரிடம் நட்பு கொள்ளு, உரிமை பறிக்கும் மனிதரிடம் விழிப்பாயிரு, உரிமை பறிக்கும் மனிதரிடம் விழிப்பாயிரு, தோல்வி எல்லாம் படிக்கட்டாய் மாறிடுமே, தோல்வி எல்லாம் படிக்கட்டாய் மாறிடுமே, சோதனையும் வேதனையும் உன் சரித்திரமே, சோதனையும் வேதனையும் உன் சரித்திரமே, வெற்றி பெற்ற போதிலும் தக்க வைக்க வேண்டும், வெற்றி பெற்ற போதிலும் தக்க வைக்க வேண்டும், வாழ்க்கை நெடுகிலும் புதுமை படைக்க வேண்டும், வாழ்க்கை நெடுகிலும் புதுமை படைக்க வேண்டுமே, தன்னை போல பிறர் திறமை மதிக்க வேண்டும், தன்னை போல பிறர் திறமை மதிக்க வேண்டும், தன்னம்பிக்கை பிற வாழ்வில் புகுத்த வேண்டும், தன்னம்பிக்கை பிறர் வாழ்வில் புகுத்த வேண்டும், நன்மை உயர்த்தும் தோழரையும் காக்க வேண்டும், நம்மை உயர்த்தும் தோழரையும் காக்க வேண்டும், நம்பிக்கை நல்லவரை உயர்த்த வேண்டும், வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் முயன்று பார்க்கணும், வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் முயன்று பார்க்கணும், வாய்ப்பையே பிறருக்கு வழங்கி மகிழணும், வாய்ப்பையே பிறருக்கு வழங்கி மகிழணும், பகிர்ந்து வாழும் போதுதான் பேரின்பம் கிடைக்கும், பகிர்ந்து வாழும் போதுதான் பேரின்பம் கிடைக்கும், பொது நலன் வாழ்க்கைதான் சரித்திரம் படைக்கும், பொது நலன் வாழ்க்கைதான் சரித்திரம் படைக்கும். நன்றி நன்றி. அடுத்ததாக.